நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம உடம்புக்கு நிறைய உணவு முறைகள்லாம் இப்போ மாறி வந்துருச்சு. நிறைய இது சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய குடல் குடல் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து அது மூலயமா நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற அளவு கூட நம்ம போயிட்டோம். அதுமாரி இல்லாமல் இனிமேல் நம்ம உடம்பு எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தால் மட்டும்தான் நாங்கள் சொல்ல வர கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இல்லை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டன் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்தாங்க. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல மெயினாக வந்து காலை நேரத்தில் வந்து நீரார் தண்ணி அந்த மாதிரி குடிப்பாங்க. பழைய சோறு தாங்க. ஆமாங்க, நைட்டு வந்து சாப்பாடு செஞ்சு அதில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சு காலையில் வந்து அந்த நீராரம் குடிக்கிறதுனால அவங்களுக்கும் உள்ள ஞாபக சக்தி வந்து அதிகம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனைகள் வந்து நல்லாவே இருக்குங்க. இப்போல்லாம் உள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகரிகங்கள்லாம் எல்லாமே மாறிடுச்சு. பாஸ்போர்ட்டுன்னு நிறைய ஐட்டங்கள் உணவு முறைகள்லாம் வந்து நம்மளுடைய மனுஷங்களுடைய குடல் தாங்க ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுது. உணவால என்னென்ன சாப்பிடணுன்னே தெரியாம நம்மளுடைய உடம்பு வந்து நிறையவே நோய்கள்லாம் நிறையவே வந்துருச்சுங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா காலையில ஏந்திரிச்சோடனே பழைய சோறு சாப்பிட்டு தான் மற்ற விதம் எது இருந்தாலும் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதுனால அவங்க உடம்பு ஆரோக்கியமா இருந்தாங்க, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு குடலால பிரச்சனை இருந்து ஆப்ரேஷன் பண்ண போற நிலைமையில இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆய்வகம் வச்சாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பழைய சோறு மட்டுமே ரெண்டு வாரத்துக்கு கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆராய்ச்சி மூலியமா என்ன கிடைச்சுன்னு பாத்தீங்கன்னா உடம்புல உள்ள ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைமையில இருந்து மாறி அவங்க நல்லாவே குணமாயிட்டாங்க. அந்த நைட்டு வந்து ஊற வச்சு காலையில சாப்பிட்றதுனால அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பபிள்ஸா இருக்கும். காலையில எழுந்துச்சு பாத்தீங்கன்னா அது என்ன பாத்தீங்கன்னா நல்ல பாக்டீரியா தான். அந்த பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள போவதனால நமக்கு எந்த ஒரு நோயும் வராம இருக்கிறதுக்கு நல்லாவே உதவுங்க. இது மட்டும் இல்லாம அதுல என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாது சத்து, உப்பு சத்து, விட்டமின் சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறையவே இருக்கிறதுனால நம்மளுக்கு உடம்புக்கு வந்து தீங்கே இல்லை. இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. மலச்சிக்கல் போகாமையே இருக்கும். அது எதனால பாத்தீங்கன்னா நம்மள எடுத்துக்கக்கூடிய உணவு வகைகள் தாங்க. எடுத்துக்கிற உணவு வந்து செரிமானம் ஆகாமையே இருந்ததுன்னா நம்மளுக்கு மலச்சிக்கல் வந்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இதே நீங்க பழைய சோறு நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு செரிமானம் வந்து சீக்கிரமாவே ஆகும். மலச்சிக்கலும் பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையே இல்லாம நல்லாவே இருக்கும். நம்ம வயிற்று வலி எந்த ஒரு வலியுமே இல்லாம நம்ம உடம்பும் உள்ளமும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நீங்க வந்து நம்ம தாத்தா பாட்டன் முப்பாட்டன் இவங்க வழிமுறைகளை வந்து நீங்கள் தினைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் palaiyasoru சாப்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.